ஓசூர் மற்றும் பெங்களூர் இடையே பெருநகர தொடர்வண்டி திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து அதிகாரிகள் ஆலோசனை நடத்தினர். கர்நாடக மாநிலம் அத்திப்பள்ளி வழியாக ஓசூர் முதல் பெங்களூரு பொம்மச்சந்திரா வரை விரைவான போக்குவரத்து அமைப்பை உருவாக்கும் பணியில் சென்னை பெருநகர தொடர்வண்டி நிறுவனம் ஈடுபட்டுள்ளது. இதற்கான சாத்தியக்கூறு அறிக்கை தயாரிப்பது தொடர்பாக கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் சரயுவை பெருநகர தொடர்வண்டி திட்ட அதிகாரிகள் சந்தித்து பேசினர். அப்போது தமிழ்நாடு எல்லைக்குட்பட்ட பகுதியில் பதினோரு கிலோமீட்டர், கர்நாடகா பகுதியில் பனிரெண்டு கிலோமீட்டர் என மொத்தம் இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவுக்கு இருப்பு பாதை அமைப்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. பனிரெண்டு தொடர்வண்டி நிலையங்கள் மற்றும் ஒரு பணிமனையை உள்ளடக்கியதாக இந்த திட்டம் அமையும் என அதிகாரிகள் கூறினர். இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் ஓசூர் மற்றும் பெங்களூரு இடையேயான போக்குவரத்து இணைப்பு மேம்படுத்தப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.